ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போமா? ஒரு குருவும் ரெண்டு சீடர்களும் இருந்தாங்களாம். அவங்க மூணு பேரும் நடந்து போயிட்டே இருக்கும்போது தெரியாமல் ஒரு நகரத்துக்கு போயிட்டாங்களாம். அது பேரே முட்டாள் நகரமாம். அங்கே போன உடனே எல்லா திங்ஸும் சீப்பாக கிடைக்குதாம். 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி கிடைக்குதாம் அங்கே. உடனே குரு சொன்னாராம், வேண்டாம், இது முட்டாள் நகரமாக இருக்குது, இங்கே நம்ம இருக்க வேண்டாம், நம்ம இதை தாண்டி போயிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரெண்டு சிஷ்யர்கள் இருக்காங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் இல்லை இல்லை, நாங்கள் இங்கேயே இருக்கோம், நீங்கள் வேணால் போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்களாம். அப்போ குரு சொன்னாராம், ஏதாவது ஒரு இக்கட்டான நிலைமை வந்துச்சுன்னா என்ன நினச்சிக்கோங்க, நான் உடனே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே என்னாச்சாம், இந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்களாம், ரொம்ப சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டு கொழுத்து போய் குண்டா போயிட்டாங்களாம் ரெண்டு சீடர்களும். உடனே அந்த நாட்டுக்கு ஒரு முட்டாள் ராஜா இருந்தாராம். அவர் என்ன செஞ்சாராம், ஒரு நாள் காவலாளியை கூப்பிட்டு, நம்ம நகரத்தில் யார் கொழுத்து போய் குண்டா இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த காவலாளிகள்லாம் தேடி பார்க்கும்போது இந்த ரெண்டு சீடர்களும் கொழுத்து போய் குண்டா இருந்தாங்களா, அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம். உடனே இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்களாம், நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம், எங்களை விட்டுருங்க விட்டுருங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் தானே கொழுத்து போய் குண்டா இருக்கீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் தூக்கு தண்டனை அப்படின்னு சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் அப்போ ஐயோ, குரு சொன்னதை நம்ம கேட்கலையே, முட்டாள் நகரத்துக்கு வந்து முட்டாள் ராஜா கிட்ட மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்களாம், குருவை நினச்சாங்களாம். குருவை நினச்சோடனே டக்குன்னு அவர் வந்துட்டாராம். வந்த உடனே நிலைமையை புரிஞ்சிட்டு என்ன செஞ்சாராம், உடனே அவர் ஒன்று சொன்னாராம், நான் வந்து பெரிய மகான், நான் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த இவங்க ரெண்டு பேரையும் தூக்கில் போடுற நேரத்தில் யார் வந்து தூக்குக்கு போகிறாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போவாங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே எல்லாரும் போட்டி போட்டுட்டு என்ன தூக்கில் போடுங்க, என்ன தூக்கில் போடுங்க, நான் சொர்க்கம் பார்க்கணும், நான் சொர்க்கம் பார்க்கணும்னு வராங்களாம். உடனே அந்த ராஜா என்ன செஞ்சாராம், நீங்கள்லாம் என்ன சொர்க்கத்துக்கு போகிறது, நானே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கு தண்டனை கொடுன்ட்டாராம். உடனே அவரை தூக்கு போட்டாங்களாம். நான் அதை நம்பிட்டு சொர்க்கத்துக்கு போகிறேன்னு நம்பிட்டு அவரை தூக்கில் போட்டாங்களாம். உடனே என்னாச்சாம், குரு தெரிந்து குரு சொன்னதால் அந்த ரெண்டு பேரும் தப்பிச்சிட்டாங்க. தப்பிச்ச உடனே சீச்சி, இந்த நகரத்தில் நம்ம இருக்கக்கூடாது, இந்த மக்கள் கூடலாம் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, குரு நீங்கள் சொன்னதை நாங்கள் கேட்கல, அதனால பலனை அனுபவிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு மூணு பேரும் வேற இடத்துக்கு போயிட்டாங்களாம். இதனால தான் நம்ம குரு சொல்கிறத கண்டிப்பாக கேட்கணும். Okay, bye.